தலைவர் எங்கள் இதய தெய்வம் கேப்டன் அவர்கள் ஆசியுடன் கழகத்தின் காவல் தெய்வம் கழக பொதுச் செயலாளர் வீரமங்கை வேலுநாச்சியார் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்கள் ஆணைக்கிணங்க திருப்பூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் விசைத்தறி PR Kulandaivel அவர்கள் தலைமையில் எங்களுக்கு கடந்த 4 நாட்களுக்கு சிறப்பு பூஜை நடத்த அனுமதி கிடைத்திருக்கிறது. அதை முன்னிட்டு எங்கள் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக பூர்ணகும்ப மரியாதை மற்றும் பால்குடம் எடுத்த நிகழ்ச்சி நடத்தி தொடர்ந்து நாங்கள் 5 பேர் வந்து 7 நாட்கள் விரதம் இருந்து எங்கள் கேப்டனுக்காண்டி பூச்சட்டி எடுத்து வந்திருக்கிறோம். அந்த பூச்சட்டி எடுத்த நோக்கம் எங்கள் இளைய கேப்டன் அன்பு தம்பி விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு கேப்டன் ஆசியுடன் மிக விரைவில் திருமணம் நடக்கணும். அதன் மூலமா எங்கள் கேப்டனே மறு உருவமா எங்கள் இளைய கேப்டனுக்கு வாரிசாக வந்து பிறக்கணும் என்று நாங்கள் கேப்டனிடத்திலே வேண்டியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, எங்கள் அன்பு தம்பி விஜய பிரபாகரன் அவர்களுக்கு கூடிய விரைவில் இளைஞரணி செயலாளர் பொறுப்பு வழங்க வேண்டும் என்று அந்நியாரிடத்தில் உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாது வருகின்ற 2026 தமிழ்நாட்டில் தேமுதிக கூட்டணி நிச்சயம் ஆட்சி அமைக்கும் என்பதையும் கேப்டனிடத்தில் நாங்கள் ஆசீர்வாதமாக கேட்டுக்கொள்கிறோம்.